வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கறது ஒரு அற்புதமான வடக்கு திசை சூப்பரான வீடுங்க. ஆடி ஆஃபருங்க, சரியான ஆடி ஆஃபர். வரவங்களுக்கு டாக்குமெண்ட் செலவு உங்களுக்கு ஃப்ரீ, ரேட்டில் ஏகப்பட்ட சேஞ்ச் எல்லாமே நம்ம கம்பெனி சார்பாக பண்ணுறோம். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி பில்டிங், அற்புதமான நம்ம கம்பெனி பில்டிங்கு நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் வந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. முப்பது அடி ரோடு வசதி உண்டுங்க. நல்ல சூப்பரான பில்டிங்கு. வாங்க பில்டிங்குள்ளே போகலாம். சூப்பரான ஒரு கிச்சனுங்க. இந்த மாதிரி உள்ள வந்து பாருங்க சார், இந்த கிச்சன் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் கீழே இருந்து பூரா பாருங்க, எல்லாமே கபோர்டு, எல்லாமே கபோர்டு. இங்கே பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங்கில் மட்டும்தாங்க இருக்கு, வேற எந்த பில்டிங்லையும் மேட்சும் கிடையாது. நல்லா பாருங்க, ஒரு அளவான அற்புதமான சூப்பரான ஒரு கிச்சன். சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பெட்ரூம் போகிறோம். அற்புதமான ஒரு ஒர்க்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் மாதிரி மேலே இடம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு ட பாத்ரூம் செட் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூம் பாருங்கள், சூப்பரான ஒரு லேட்டஸ்ட் டைப், ஹீட்டர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம், செம்மையான ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. அற்புதமான ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இந்த வீட்டில் ஹைலைட் என்ன தெரியுங்களா? காத்தோட்ட வசதி. ஒரே இடத்துல, அதாவது ஒரே கல்லில் நாலு மாங்காய். இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் ஒரு ஓப்பனர் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த ரூமுக்கு ஒரு ஓப்பனரு, ஹாலுக்கு ஒரு ஓப்பனரு, மேலே வென்டிலேஷனுக்காக அற்புதமாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பிளானிங்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் இன்ஜினியரால் தான் முடியும். ஓகே சார், சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடி படிங்க, நாம் மாடிக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரைனைட் போட்டிருக்காங்க. பூராமே கிரைனைட்டுங்க. நான் வாங்க மேல் மாடி காட்டுறவாங்க. இந்த மாதிரி பில்டிங்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. கிடைக்கிறப்ப டக்குன்னு வந்து புக் பண்ணிடணும். நம்ம கிளைண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கொயரி பண்ணுறீங்க, பத்து புரோக்கர்கிட்ட விசாரிக்கிறீங்க, பத்து புரோக்கர் ஐம்பது ஐம்பதாயிரம் வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு என்னாச்சு? வாங்க பாருங்கள், மாடியில் இருக்கிற பெட்ரூம், மாடியில் இருக்கிற ஒரு அற்புதமான பெட்ரூமுங்க. சூப்பரான ஒரு வீடுங்க, நல்ல ஏரியாங்க. வடக்கு திசை ஆறுநூறு சதுரடி தாங்க. ரேட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு லட்சம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு குறைச்சி வாங்கி தரேன், சரிங்களா? இது பாருங்கள், மாடியில் இருக்கிற பெட்ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வாட்டர் டேங்க் வைக்கிறதுக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சுங்க. சுற்றியும் வீடு இருக்கிற பகுதி தான். மேக்ஸிமம் எங்களை மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சொல்கிறது இல்லைங்க. நாங்கள் பாருங்கள் ஓப்பனாக ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா இந்த பில்டிங் ஓனர் எங்களுக்கு டைரெக்டாக தெரியும். பாருங்கள் பால்கனி, ஓகேங்களா? பால்கனி வந்து பாருங்கள். இந்த மாதிரிலாம் யாராவது வீடியோ போட்டு பார்த்துருக்கீங்களா? அதாவது வெளி வேஸ்ட்லேயும் கட் பண்ணிட்டு தான் போடுவாங்க. நம்மளாம் அப்படி கிடையாதுங்க. இந்த பில்டிங் ஓனர் எங்கள் ஓனர் தான் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்காரு. நேரில் வந்தால் மற்றவங்களை விட எங்ககிட்ட ரேட்டு கம்மி, உங்களுக்கு கமிஷன்லேயும் சேஞ்ச் உண்டு. ஆடி மாதம் ஆஃபராக உங்களுக்கு நிறைய ஆஃபரும் உண்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். ரொம்ப என்கொயரி பண்ணி தேடிட்டு இருக்க வேணாம், வாங்க பேசலாம்.